ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அது தேவையானவங்களை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பெண், முப்பத்தைந்து வயது, அவருடைய கைரேகை போட்டிருக்கோம். அதை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த பெண் சாதனை அசாத்திய திறமை படைத்த ஒரு பெண். சாதனை, இன்றைய தலைப்பு என்னவென்றால் சாதனை அசாத்திய திறமை. முப்பத்தி வை முப்பத்தைந்து வயது ஒரு பெண். ஒரு கையை பார்க்குறோம்னா உடனே ஆனா பெண்ணான்னு முதல்ல பார்த்துடணும், சரிங்களா? ரெண்டு கையும் பார்க்கணும். அவர்களுடைய ரெண்டு கையையும் நம்ம போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. இது வந்து வலது கை, இது இடது கை. இப்படிதான் அவங்களுடைய கைரேகை அமைப்பு இருந்தது. இதை பார்த்தோன்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கரெக்டாக கேஷ் பண்ணிக்கங்க, சரிங்களா? முதல்ல எடுத்தோன்னே ஆனா பெண்ணா வயது என்ன? ஒரு பெண் முப்பத்தஞ்சு வயசு பார்த்தாச்சு, சரிங்களா? இவர்கள் சாதனை சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க, சாதனை புரிய போறாங்க, புரிஞ்சாங்க, புரியுறாங்க, புரிய போறாங்க. அசாத்திய திறமை, எதிலிருந்து இந்த திறமை வந்தது அப்படிங்கிறத நம்ம கைரேகை மூலமா விளக்க போறோம். நம்மளுடைய கைதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வரைபடம். அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஆயில் ரேகை பார்த்துறோம். ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை மிக சிறப்பாக வெட்டு துண்டு இல்லாமல் சிறப்பாக இருக்கு. ஆயில் சிறப்பு, உடல் நலம் சிறப்பாக இருக்கு. அது இல்லாமல் செவ்வாய் ரேகை பாருங்க, ரைட் ஹேண்ட்ல செவ்வாய் ரேகை மேலிருந்து கீழ் வரைக்கும் செவ்வாய் ரேகை போயிருக்கு. உடம்பு நல்லா இருக்கு, நல்ல ஒரு பலம், நல்ல ஒரு திறமையானவர்கள், நல்ல வலிமை. அதே மாதிரி செவ்வாய் ரேகை இருந்தால் வலிமை, நல்ல ஒரு திறமை, ஒரு நல்ல தைரியமான பெண்மணின்னு சொல்லலாம், சரிங்களா? இப்ப ரெண்டு கையிலையுமே செவ்வாய் ரேகையும் இருக்கு, ஆயில் ரேகையும் இருக்கு. ஆயிலை பொறுத்தளவு குறைஞ்சது எண்பது வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம். ஆயிலுக்கு அடுத்தது புத்தி ரேகையை நம்ம பார்க்கணும். புத்தி ரேகை பாருங்க, ரெண்டு கையிலையும் தனித்து இருக்கு. ஆயில் ரேகையோட ஒட்டாம, இங்க பாருங்க, ஆயில் ரேகையோட ஒட்டாமல் தனித்து இருக்கிறது. தனித்த புத்தி ரேகை என்னைக்குமே பலம், அதாவது தைரியம் அதிகம், வீரியம் அதிகம், ஒரு தன்னம்பிக்கை, நம்ம செய்ய முடியும், நம்மளால முடியும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோதைரியம், யாரையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி தனித்து புத்தி ரேகை தனித்து இருந்தால் தனியா முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபோக்கும், தைரியமான முடிவு நல்லா இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதுக்கப்புறம் இறுதி ரேகை பார்க்கிறோம். இறுதி ரேகை குருமேட்டுக்கு சிறப்பா போயிருக்கு. லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு சதுரம் இருக்கு, ரைட் ஹேண்ட்ல ஒரு கோடு மட்டும் இருக்கு.
குருமேடு நல்லா இருக்கு. இவங்களுடைய கையை பார்த்த உடனே குருமேடு நல்லா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. இதுல நம்ம காமிக்க முடியாது, இருந்தாலும் நான் சொல்றேன், அதை கேட்ச் பண்ணிங்க. குருமேடு நல்லா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சந்திரமேடு செவ்வாய்மேடு நல்லா இருக்கு. அதாவது மித்த மேடுகள் சமமா இருக்கு. சூரியன் வந்து புதன் வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கு, அந்த மேடு வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த கை வந்து நல்லா சூப்பரா நல்லா பிரமாதமா இருக்கு. இவருடைய விதி ரேகையை பாருங்க, ரைட் ஹேண்ட்ல கீழ இருந்து அழகா போய் சனி மேட்டை முடிகிறது. அப்ப பிறந்ததிலிருந்து இவருக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு அவ்வளவு ஒரு பிரச்சனை இல்லாத வருமானம். நம்ம விதி ரேகையை பார்த்து அவர் வாழ்வியலில் எவ்வாறு இருப்பார் என்பதை கண்டுபிடிக்கிறது விதி ரேகை தான். நம்ம இந்த கையில பாருங்க, விதி ரேகை சனி சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை போகுது. அப்ப சனி மேட்ல, அந்த சந்திரமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு ரேகை போகும் பொழுது இவருடைய வாழ்க்கை காதல் வாழ்க்கையாக இருக்கும். காதலித்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய ரேகை பாருங்க, ரைட் ஹேண்ட்ல இங்க இந்த விதி ரேகையிலிருந்து ஆரம்பித்து விதி ரேகையிலிருந்து ஆரம்பித்து அதாவது சூரிய மேட்டுக்கு சூரிய ரேகை போகுது. அப்படியே கொஞ்சம் பெண்டு பெண்டா போகுது. அந்த வளை வளைவா போகும்போது நமக்கு அந்த வயதுகளில் கொஞ்சம் கஷ்டம், ஒரு துன்பப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கையிலையும் பார்க்கணும், நல்லா புரிஞ்சுங்க. அதுதான் ரெண்டு கையும் போட்டுருங்க. ரெண்டு கையும் பார்க்கும்போது இந்த லெஃப்ட் ஹேண்டை பொறுத்தளவு சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டுல தான் ஆரம்பிக்குது. இதுல வந்து விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்ப ரெண்டு கையிலையுமே சதுரம் காணப்படுகிறது. சூரிய ரேகைக்கு கீழே இருதய ரேகையில சதுரம் காணப்படுகிறது. அப்போ சுயமா சம்பாரிச்சு நல்ல வருமானம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இப்ப சூரிய ரேகையும் இருக்கு, விதி ரேகையும் இருக்கு. விதி ரேகை ஒரு கையில சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போயிருக்கனால அவருடைய காதல், அதாவது திருமணத்தை பார்க்க வேண்டும். முப்பத்தைந்து அவங்களுக்கு எப்படி திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படிங்கும்போது ஒரு திருமணம் வரைக்கும் வந்து ஒண்ணு நின்று போச்சு, அதுக்கப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்ப அதுக்கு என்ன காரணம்? சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கு. அப்ப ஜாதி விட்டு மதம் விட்டு காதலித்து ஊர் விட்டு ஊர் போய் திருமணம் செய்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி வந்ததுனாவே காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. படிப்பு நல்லா இருக்கு, புத்தி ரேகை தனியா இருக்குனால நல்லா படிச்சு நல்ல ஒரு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு திறமையானவர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் முதல்ல ஒரு திருமணம் வரைக்கும் வந்து நின்று போய் அதுக்கப்புறம் திருமணம் ஒரு இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சுக்குள்ள திருமணம் முடிஞ்சிருக்கணும். இருபத்தி மூணு டு இருபத்தி அஞ்சுக்குள்ள திருமணம். ஒரு ஒரு சில பேருக்கு ஒரு ரெண்டு வயசு முன்னாடியே கூட நடக்கலாம். ஆனா ஒரு திருமணம் நின்று போய் அதுக்கப்புறம் திருமணம் நடந்தது. ஒரு திருமணத்தை நின்று போச்சு, திருமணம் வரைக்கும் வந்துட்டு நின்று போச்சு. அதுக்கப்புறம் காதலித்து ஊர் விட்டு ஊர் போய் ஜாதி விட்டு மதம் விட்டு அந்த மாதிரி திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. காதல் திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எந்த வயசுல செஞ்சிருக்காரு?
இந்த காதல் ரேகை என்று சொல்லக்கூடிய இருதய ரேகை தான் காதல், மனம். அந்த மனசுல இருந்து ஒரு ரேகை போயிட்டு புத்தியை தொடுகிறது. அப்ப அது அந்த ரெண்டு கையிலையும் பாருங்க தொடுது கரெக்டா. அப்ப அந்த வயது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி மூன்றுக்குள் திருமணம் கண்டிப்பாக நடந்திருக்க வேண்டும். அந்த காதல் திருமணம், காதலிச்சு திருமணம் நடக்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த திருமணம், அந்த திருமண ரேகையும் பார்க்கணும். அதே மாதிரி இந்த இருதய ரேகையிலிருந்து புத்தி ரேகைக்கு ஒரு ரேகை போய் டச் ஆகுது பாருங்க. அந்த வயதில் இவருக்கு காதல் திருமணம் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைன்னு பார்க்க போனா சந்திரமேட்டு சைடில் பார்க்கணும். இவருக்கு வந்து ஒரு ரெண்டு மூன்று ரேகைகள் இருந்தன, மூன்று ரேகைகள் இருந்தன, மூன்று குழந்தைங்க இவருக்கு. அப்படிங்கும்போது இப்போ இந்த சகோதரமும் பார்த்தோம்னா ரெண்டு பேர் சகோதரம் இருக்காங்க. மிச்சப்படி கையை பாருங்க, கை நல்லா இருக்கு, சதுரம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் சூரிய மெட்டில் சதுரம் இருக்கு. இவங்க உழைச்சி சம்பாரிச்சு சாதனை புரிந்து நிறைய வா நிறைய நிலம் சொத்து நிறைய வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப எதனால சாதனை பெண்ணு சொன்னோம்? இந்த விதி ரேகையில இருந்து சூரிய ரேகை ஆரம்பமாயிருக்கு. விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பமாச்சுன்னா அவர்களுடைய திறமை அசாத்திய திறமை, தனி திறமையா இருக்கும். அவங்களுக்கு வெளியே தெரியாத, மற்றவர்களிடம் இல்லாத ஒரு திறமை இவர்களிடம் இருந்தது. அந்த திறமையினால் வாழ்வில் உயர்வு. இந்த சூரிய ரேகை பாருங்க, ரைட் ஹேண்ட்ல சதுரத்திலிருந்து விதி ரேகையிலிருந்து ஆரம்பிச்சு சூரிய ரேகை போகுது. அப்போ அவர்களுக்கு ஒரு அசாத்திய திறமை இருந்தது. அந்த திறமை மூலமாக வாழ்வில் வெற்றி அடைந்தார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். அவர் வந்து உச்சத்துக்கு அடைய வேண்டும் என்றால் எப்போதுக்கு அடைய முடியும்? ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல குறையே இருக்காது. அது வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்ல ஒரு நிலைக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுல அவங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. அதுக்கு மேலேயும் நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அவங்களுடைய அசாத்திய திறமையினால் சாதனை புரியக்கூடிய ஒரு பெண்மணியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதற்கு புத்தி ரேகையும் தனியாக இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னா புத்தி ரேகை தனிச்சு இருக்கு, தனி புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு. அப்போ ஆசை, காதல், இது மாதிரி நிறைய இருக்கிறது. கற்பனை, கதை, கவிதை, கற்பனை, இதெல்லாம் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் வந்து ஒரு ஆசிரியர். இவர் படிச்சு ஒரு நல்ல பட்டதாரி ஆசிரியராக இருக்கிறார். இவருடைய கையை பாருங்கள், ரெண்டு கையிலையும் நல்லா ஒரு திறமையான ரேகை இருக்கு. ரெண்டு கையிலையும் சதுரம் இருக்கு. சதுரம் நிறைய இருக்கும்போது அவர் நலபலம், சொத்து, சுகம் இதெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
முதல்ல திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். ஆயில் ரேகையை பார்த்து, செவ்வாய் ரேகையை பார்த்து, சுக்கிரமேட்டை பார்த்து இவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், ஆயில் எவ்வளவு இருக்கும், ஆயில் சிறப்பாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம புத்தி ரேகை தனித்து இருக்கிறது, நல்ல புத்தி, திறமையான புத்தி. செவ்வாய் ரேகை இருக்கலாம், டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோ தைரியத்தை சொல்லணும். அதே மாதிரி இறுதி ரேகை குருமேட்டுக்கு போகுது, நல்ல காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த இறுதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை புத்தி ரேகையை போய் தொடும் பொழுது அந்த திருமணம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு திருமணம் இந்த அப்போ வந்து இந்த திருமண மன்மத மேட்டை பார்க்கணும். ஒரு திருமணம் ஒரு ரேகை சின்னதாக வந்து நின்று போச்சு, அதுக்கப்புறம் திருமணம் நடந்திருக்கிறது. அந்த ரைட் லெஃப்ட் ஹேண்ட்ல பார்த்தோம்னா உங்களுக்கு சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கு. காதல் திருமணம் நடந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய ரேகையை பார்த்து அவருடைய புகழ் வெற்றியை முடிவு செய்யணும். அப்ப சதுரம் இருக்கிறதுனால நிறைய நிலபலம் சொத்து பத்தோட நல்லபடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை செக் பண்ணணும். ரெண்டு கையும் பார்த்து ஒரு முடிவு பண்ணணும். குருமேட்ல சதுரம் இருக்கு, செல்வம் நிறைய வரும், செல்வத்தை கண்டு மயங்க மாட்டார் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு பொருள் கண்டுபிடிச்சு நல்லா இருக்கு. அதே மாதிரி இவருடைய கையிலே ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது வயசுல இவருக்கு புதன் ரேகையும் இருக்கு. ஐம்பது வயசுல புதன் ரேகை இருக்கிறதுனால ஏதாவது வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்ணாக இருப்பதனால் கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஐம்பது வயசுல ஒரு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஆயுள் ரேகையை கட் பண்ற வயசுல வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். ஒருவருடைய கையை பார்த்தவுடன் அவர் ஆனா பெண்ணான்னு முடிவு பண்ணிட்டு அவருடைய கையை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்து நம்ம முடிவு பண்ணி இப்படிதான் நம்ம சொல்லணும். கைரேகை சொல்லும்போது ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் ஆயில் நல்லா இருக்கா, புத்தி நல்லா இருக்கா, அந்த பெருவிரல் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். கை நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். கை நல்லா நீட்டாக மென்மையாக இருந்தால் இவருடைய கை வந்து ஒரு நடுத்தரமான ஒரு கை, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டிய கை. இன்னும் ஒரு ஒரு சில கை பார்த்தோன்னா அப்படி அமுக்கணும்னு ரத்தம் கட்டும். அந்த மாதிரி சிறப்பாக இருக்கிற கை ஒண்ணுமே வேலையே செய்ய மாட்டாங்க, சூப்பராக நல்லா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது நடுத்தரமான கை. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் தடைகள் பல தாண்டி, இந்த பாருங்க, இந்த விதி ரேகையில் எத்தனை கோடு இருக்கு, தடை இருக்கு பாருங்க. இத்தனை தடைகளையும் தாண்டி இந்த விதி ரேகையில் தடை கண்டால் ஊர் விட்டு வேலை விட்டு இடம் விட்டு இடம் பெயர்ந்து வேலையை மாற்றி மாற்றி, இல்லை ஊர் விட்டு ஊரை மாற்றி, அந்த மாதிரி தடைகளை தாண்டி வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டிய ஒரு கைன்னு சொல்லணும். ஒன்று ஒன்றுக்கு நிறைய அம்சம் இருக்கு. இப்போ இந்த கையை பார்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் புரிஞ்சு உங்கள் கையை பாருங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில ரேகை இருந்ததுன்னா நான் சொல்றதை வச்சு அப்படியே மேட்ச் பண்ணிக்கங்க. இப்படிதான் நம்ம கைரேகை பார்க்க வேண்டும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.